இன்றைக்கு கூட நம்முடைய நீதி அரசர் சந்துரு அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார்கள், 3 பேர் லயோலா கல்லூரி என்று சொன்னார்கள். 3 பேர் லயோலா கல்லூரி என்றால் மற்றவர்கள் எல்லாம் பிற கல்லூரி என்பது பொருளாகும். ஆனால் இன்னொன்றையும் சொன்னார், 3 பேர் இடதுசாரி என்று சொன்னார். இடதுசாரி என்றால் மீதி பேர் வலதுசாரி என்று ஆகிவிடும். நிச்சயமாக நாங்கள் சொல்லுகிறோம், ஜனநாயக சக்திகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாசிச சக்திகளை எதிர்ப்பதற்கு நம்முடைய இளைஞர்களை நாங்கள் தயார் செய்வோம் என்பதுதான் உண்மை. எனவே அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதனும் அரிஸ்டாட்டில் சொல்லியதைப் போல man is a social animal என்று சொல்லுகின்ற அந்த கருத்துக்கு உட்பட எந்த மனிதனும் தனி மனிதனாக வளருவது இல்லை. எனவே இங்கே நான் சொல்லுவதை நான் கொடுக்க விரும்புகிறேன் என்று நான் சிறு வயதிலிருந்தே பெற்றுக் கொண்டிருப்பவன், என்னுடைய பெற்றோர்களிடத்திலிருந்து நான் பெற்றுக் கொள்ளுகிறேன், அதை போல என்னுடைய ஆசிரியர்களிடமிருந்து நான் பெற்றுக் கொள்ளுகிறேன். இதை போல ப்ரொஃபசர் ரியாஸ் இங்கே வந்திருக்கிறார். எங்களுக்கெல்லாம் ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னால் ஐஏஎஸ் வழிகாட்டி மையத்தில் எங்களுக்கு கணிதம் எடுத்த ஒரு மாபெரும் பேராசிரியர். அவரை போன்றவர்களிடத்திலே நாங்கள் பெற்றுக் கொள்ளுகிறோம். அது மட்டுமா, நான் உணவு உண்ணுவதற்கு ஒரு உணவனிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளுகிறேன். நான் நல்ல ஆடையை உடுத்துவதற்கு ஒரு நெசவாளி இடத்திலிருந்து நான் பெற்றுக் கொள்ளுகிறேன். நான் ஒரு அழகான ஒரு செருப்பை போட வேண்டும் என்று சொன்னால் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி அவன் எனக்கு கொடுக்கிறான். நான் அழகாக என்னுடைய முடியை திருத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு முடிதிருத்தும் தொழிலாளி அவனுக்கு கொடுக்கிறான். நான் அழகாக தூய்மையாக ஆடைகளை உடுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு சலவை தொழிலாளி எனக்கு கொடுக்கிறான். எனவே எல்லோரும் எனக்கு கொடுக்கிறார்கள். எனவே நான் திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய அதிகாரத்தை இந்த எளிய மக்களுக்காக தீவிரமாக நான் அங்கே திருப்பி அளித்தேன். அதைத்தான் நம்முடைய அன்பிற்குரிய பேராசிரியர் முனைவர் மாசிலாமணி இந்த சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். அவர் ஒரு விஞ்ஞானி. உண்மையிலேயே ஐன்ஸ்டீன் சொல்லுவார், நான் இந்த சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார். 100 times a day I remind myself, my inner and outer life depends on the labor of the people who are living and dead, and therefore I need to extend myself in the same manner and measure as I have received and I have been receiving என்று சொல்லுவார். இந்த சமூகம் எனக்கு கொடுத்திருக்கிறது என்பதை நான் 100 முறை நினைக்கிறேன். எனவே எந்த சமூகம் எனக்கு கொடுத்திருக்கிறதோ அந்த சமூகத்திற்கு நான் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று ஐன்ஸ்டீன் சொல்லுகிறார். அதைத்தான் அந்த விஞ்ஞானி சொல்லுவதைத்தான் இந்த விஞ்ஞானியும் இன்றைக்கு செய்து காட்டியிருக்கிறார். எனவே நிச்சயமாக நான் உளமாற உங்களை வாழ்த்துகிறேன். நிச்சயமாக நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த ஜனநாயகத்தினுடைய தூண்களாக ஜனநாயகத்தினுடைய தளங்களாக இருக்கக்கூடிய, அது நீதித்துறையாக இருந்தாலும் நிர்வாகத்துறையாக இருந்தாலும் சட்டமன்றம் நாடாளுமன்றமாக ஊடகமாக இலக்கியமாக இருந்தாலும் நாமெல்லாம் மிகச்சிறந்த பங்களிப்பை செய்ய வேண்டும். அப்படி பங்களிப்பை செய்கிற பொழுதுதான் உண்மையான ஜனநாயகம் மிளிரும். ஆபிரகாம் லிங்கன் 1863 நவம்பர் 19 அங்கே பென்சில்வேனியாவில் இருக்கக்கூடிய கெட்டிஸ்பர்க்கிலே அவர் சொல்லுவாரு, the government of the people, by the people, for the people என்று சொல்லுவாரு. That government will not perish from the earth என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த வாசகத்தை நாம் உண்மையிலேயே அது அர்த்தமுள்ள பொருளுள்ள வாசகமாக, அது மக்களுக்கான, மக்களால் மக்களினுடைய அரசாக மாற வேண்டும் என்று சொன்னால் மகத்தான விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும். அத்தகைய விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கிறது. நன்றி கூறுகிறேன். இந்த விருதை இந்த நாட்டினுடைய கோடான ஏழை எளிய விவசாயிகள், நெசவாளர்கள், ஒடுக்கப்பட்ட உழைக்கக்கூடிய தோழர்கள், கடலோடி மக்கள், அவர்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். அவர்களுக்கு இருக்கக்கூடிய 50,000 ரூபாயை நான் நாமக்கல்லில் தொடங்கி 2009 தொடங்கி இருக்கக்கூடிய ஆதரவற்ற இல்லத்தினுடைய 25 பிள்ளைகளை நான் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த பிள்ளைகளுக்கு அர்ப்பணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.